இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுடைய அறிவை சோதிக்கும் விதமான ரெண்டு வகையான வீடியோக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோவில் உள்ள ஆடை வந்து பண்ணி இதில் உள்ள ஆன்சர் என்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 15 செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Okay, time off. கண்டுபிடிச்சவங்க அவங்களுடைய ஆன்சரை லெவல் 1 போட்டு அதோட ஆன்சரை போட்டுருங்க. கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு நானே ஆன்சர் சொல்கிறேன். 75 அப்படிங்கிறது தான் இதோடைய ஆன்சர். இது எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். அடுத்து இப்போ செகண்ட் லெவல் போகலாம். செகண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிக்சரில் வந்து ஒன்றே ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது இந்த பிக்சருக்கு சம்மந்தப்படாததாக இருக்குது. அது எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி இந்த ரெண்டு லெவலுக்குள்ள ஆன்சரையும் உங்களுடைய நேமோட சேர்த்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.